Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற புலி நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கு. அதோட தூக்கத்தை கெடுக்காமலே இன்னொரு புலி அதுக்கு தேவையான இடத்த எவ்வளோ லாவகமாக எடுத்திருக்கு பாருங்க. மெதுவாக வந்து அதை எழுப்பாமலே இதை ஓரமாக தள்ளி விட்டுட்டு இது ஒரு ஓரமாக படுத்துக்குச்சு. இதுக்காக எதுக்கு நம்ம தரையில் கிடந்து கஷ்டப்படணும், அதை ஒரு பக்கமாக தள்ளி விட்டுட்டா போதுமே அப்படின்னு எப்படி ஈஸியாக வேலை பார்த்துடுச்சு பாருங்க. எப்படியோ ரெண்டு பேர் தூங்குறதுக்கு இடம் கிடைச்சதே, அதுவே போதும். எங்க இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சேட்டை பிடிச்ச ஒரு குரங்கு குட்டியை தான் பார்க்குறோம். குரங்குனாலே சேட்டை பிடிச்சது தான். இருந்தாலும் இந்த குரங்கு குட்டி கொஞ்சம் ஓவராக தான் போகுது. குரங்கு கூட்டத்துக்கு நடுவில் நிற்கிறோம் அப்படின்னா நம்ம தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சேட்டைத்தனமான வேலை பண்ணுறதுல இந்த குரங்குகள் கூட்டமாகவே பெரிய கில்லாடி தான். இங்கே வீடியோவில் பார்க்குற இவருக்கு குட்டி சிங்கத்தை பார்த்ததும் அப்படி ஒரு சந்தோஷம். அப்படியே அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாரு. ஆனால் பின்னாடி இவ்வளோ பெரிய ஆச்சரியம் காத்திருக்குன்னு அவர் நினச்சி கூட பார்க்கல. அவரை விட உருவத்தில் பெருசாக ஒரு பெரிய சிங்கம் ரெடியாக நிற்கிது. சிங்கக்குட்டியை மிரட்டி ஃபோட்டோ எடுத்ததுக்கு இனி இந்த பெரிய சிங்கத்துக்கிட்ட பதில் சொல்லியாகணுமே. ஆள் முகமே மாறி போச்சு பாருங்க. மனுஷங்களை பார்த்து பார்த்து மனுஷங்க செய்யற மாதிரி நிறைய வித்தையான விஷயங்களை இந்த பறவைகளும் விலங்குகளும் நல்லாவே கற்று வச்சிருக்கு. இங்க இந்த யானை பயங்கர வித்தசாலியா இருக்கும் போல. இந்த லேடியை ரொம்ப அழகா தூக்கி லாவகமா போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நிக்குது. யானைகள் எப்பவும் மனுஷங்க கிட்ட ரொம்ப அன்பா பழகுமா. எப்படி எந்த அளவுக்கு அன்பா இருக்குது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குற இந்த மாதிரி நாய்கள்லாம் எந்த ஊர்ல தான் இருக்குதோ தெரியல. இங்க ஒரு குரங்குக்கும் நாய்க்கும் பயங்கர சேட்டை சண்டை. இந்த குரங்கு கையில கிடைச்ச சாக்பீஸ் எடுத்து இன்னைக்கு கரெக்டா வட்டம் போட்டே ஆகணும்னு வட்டத்துக்கு மேல வட்டம் போட்டுக்கிட்டே இருக்குது. நமக்கே வட்டம் அந்த அளவுக்கு கரெக்டாக வராது, கோணல் மாணலாக தான் வரும். ஆனால் இது எந்த அளவுக்கு சுற்றி சுற்றி வட்டம் போடுது. இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் என்னதோ நடந்து வரதை பார்த்ததும் அவர் வீடியோ எடுத்திருக்கிறாரு. அவ்வளோதான், ஆள் ஒரு நிமிஷத்தில் உறைஞ்சே போயிட்டாரு. வந்தது ஒரு பெரிய சிங்கம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல நிற்க முடியுமா, எங்கே ஓடுறோன்னே தெரியாம ஒரே ஓட்டம் தான். குரங்குகள் எப்படி சேட்டை பண்ணுதோ அதே மாதிரி தான் இந்த பூனைகளும். அதோட சேட்டைக்கும் ஒரு அளவே இருக்காது. இங்கே இவர் ரூமை விட்டு வெளியே வந்து இந்த பக்கம் எட்டி பார்க்குறாரு. ஒரு பூனை நிற்குது. இந்த பூனை நம்மளை என்ன செஞ்சிட போகுது அப்படின்னு நினைச்சிட்டே நிற்கிறாரு. ஒரு செகண்ட்ல இந்த தைரியமான பூனை அதோட வேலையை காட்டியிருக்கு பாருங்க. வந்த வேகத்துல ஓங்கி ஒரு அறை விட்டுருக்கு. பூனைக்கிட்டேயே அடி வாங்கிட்டோமே, இப்படி ஒரு அடி அவர் எதிர்பார்க்கவே இல்லை. வாழ்க்கையில மறக்கவும் முடியாதுதான். பயங்கர கோபக்கார பூனையா இருக்கும் போல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குற பொண்ணு அழகா வீடியோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பின்னாடி இந்த பப்பியோட ரியாக்ஷன் தான் அல்டிமேட். அது ஒரு பக்கமா லுக்கு விட்டுட்டு இருக்கு. கேமராவை ஆன் பண்ணி ஒரே ஆக்டிங் விடுறதே வேலையா போச்சு அப்படின்னு மனசுல நினைச்சிருக்கும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடைக்காரர் அந்த பக்கமாக போன நேரம் பார்த்து கொஞ்ச நேரத்தில் இந்த நாயே அந்த கடைக்கு ஓனர் ஆயிடுச்சு பாருங்க. எத்தனை நாள் ஆசையோ தெரியல, ஆனால் அதோட ஆசையை அதை நிறைவேற்றிக்கிச்சு. முதலாளி கூட இந்த அளவுக்கு கெத்தா உட்கார்ந்துருக்க மாட்டாரு.
யாரும் பாட்டிலெல்லாம் திருடிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்குது போல. கண்ணு கருத்துமா கடையை காவல் காத்த நேரம் இது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குற மாடு மனசுல நினைச்சுக்குதான், இந்த கயிறை கம்புல நாலு சுத்து சுத்திட்டு என்னால அவுக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான வேலை அப்படின்னு கம்போட சேர்த்து தூக்கி போட்டுட்டு அது பாட்டுக்கு ஒரு பக்கமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. மனுஷங்க தான் மூளைக்காரங்க அப்படின்னு பார்த்தா இந்த விலங்குகள் எந்த அளவுக்கு யோசிக்குது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த சிலைக்குள்ள தலையை விட்டு நம்ம உருவம் தானா அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு போட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் இங்க சுவர்ல வரைஞ்சு போட்டிருக்கிற ஒட்டக சிவிங்கி தலைக்கு மேல நம்ம தலையை வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த ரெண்டு பப்பியும் நினைச்சிருக்கு. உருவமெல்லாம் ஒட்டக சிவிங்கியோடது, ரெண்டு முகம் மட்டும்தான் இந்த நாயோடது. ஆனா பாக்குறதுக்கு அட்டகாசமா தான் இருக்குது. தலையில்லாத ரெண்டு ஒட்டக சிவிங்கிக்கு இது ரெண்டு தலை கொடுத்து உதவி இருக்குதான். தூரத்துல இருந்து கேமராவை ஜூம் பண்ணி பார்த்தவங்க ஆடி போயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல எறும்பு கூட வாழ்க்கையில அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு போராட வேண்டியிருக்கு பாருங்க. ஒரு ஆளை விடவே மாட்டோன்னு 10 எறும்புகள் சுத்தி நிக்குது. இத்தனையும் தாண்டி தப்பிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் ஆச்சரியமே. இந்த குட்டி எறும்புகள் ரொம்ப ஒற்றுமையா கூட்டமா இருக்கிறதுனாலே இதுகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.